ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடி போற்றி. ஓம் வாலை தேவியே நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி படுக்க எப்போவுமே தினமுமே எங்கள் வீட்டில் வந்துட்டு ஐயா திருநாமம் அகஸ்தியர் ஐயா, வாலை சித்தர் ஐயா, தெற்கு வண்டாளம் இதை வந்து பேசாமல் இருக்கவே மாட்டோம். தினப்பொழுதுலேயே கண்டிப்பாக ஒரு பத்து முறையாவது ஐயா பேர் எல்லார் வாயிலிருந்து வந்துடும். அப்போ ஒரு நாள் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நாள் இரவு படுத்து கொஞ்ச நேரத்தில் திடீர்னு என்னுடைய உடலுக்குள்ளே வந்துட்டு அகத்தியரையா உள்ளே போய் அப்படி உள்ளே உட்காந்து சிரித்த மாதிரி இருந்தது. அந்த சிரிப்பு சத்தத்தை பார்த்து நான் பயப்படலை. சிரிப்பு சத்தம் கேட்ட உடனே என் உள் மனசில் அது அகத்தியர் ஐயா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இந்த சம்பவம் நடந்த உடனே நான் ஐயாட்ட சொல்லிட்டேன். இது முடிஞ்சு போன ஏகாதசி அன்னைக்கு அன்னைக்கு ராத்திரி படுத்திருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னு ஐயா, இதே மாதிரி தூங்க ஆரம்பித்த உடனேயே முதல்ல வந்து உள்ளதான் என்னோட உள்ளுக்குள்ள வயிற்றுக்குள்ளே போன மாதிரி ஒரு உணர்வு இருந்தது முதல் கனவுல. அடுத்த கனவுல என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு அம்மா, ஒரு மா நிறமுள்ள ஒரு அம்மா, நான் படுத்து தூங்கிட்டு இருக்கேன், அதை நானே பார்க்குறேன். ஒரு அம்மா வராங்க, கையில் கஷாயம் வச்சுருக்காங்க, வச்சுக்கிட்டு உள்ளே வராங்க. அவங்க வலது கையை என் வலது கை மேலே இப்படி தூங்கும் போது கீழே இருக்குது, அது மேலே என் கையை அவங்க கையை வைக்கிறாங்க. வச்ச உடனே இந்த அட்வென்ச்சரஸ் ஆங்கில படத்துலலாம் ஸ்வங்கின்னு உள்ளே போகும்ல, அந்த மாதிரி ஒரு பயங்கரமாக உள்ளே ஏதோ ரொம்ப தூரம் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. கடைசி அந்த உள்ளே போன கடைசி இடத்துலையும் ஐயா சிரிக்கிறது மட்டும்தான் எனக்கு கேட்குது. இதோட இது இது இந்த தடவை நடக்கும் பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா ஐயா, என்னையே நானே பார்க்குற மாதிரி இருக்குது, எங்கேயோ உள்ளே போகிற மாதிரி இருக்குது, உள்ளே சிரிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அது வந்து அந்த தடவை வந்து சிரிக்கும் போது நானும் சேர்ந்து ஏதோ சிரிக்கிறேன், ஏதோ செய்கிறேன். இதோட வந்துட்டு என் கணவர் பக்கத்தில் படுத்திருந்தவங்க நானும் ஏதோ பண்ண ஆரம்பிச்சோடனே பயந்து எழுப்பிட்டாங்க. இப்போ நேற்று வந்து நைட்டு படுத்திருக்கும் போது இதே மாதிரி ஐயா இங்கே வரோம் கிளம்புறோம்னு மனசில் நினச்சி கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. நேற்று நிற என்னுடைய கணவர் சென்னையில் இருக்காங்க, இவ தான் என் கூட இருந்தா பக்கத்தில், இவ எழுந்திரிக்கலை. ஆனால் நேற்று ஏதோ உள்ளே வந்து அம்பாள் வந்து ஏதோ உள்ளே போன மாதிரி இருந்தது. ஆனால் எனக்கு அதுக்கப்புறம் எதுவுமே தெரியலை, என்ன இதுன்னே தெரியல ஐயா. இது நேற்று நான் நேற்று நைட்டு அதே மாதிரி ஐயா படுத்த உடனே கரெக்டாக சொல்ல போனால் பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே தூங்க ஆரம்பிக்கவும் இதுக்கும் இடைப்பட்ட ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி உள்ள அந்த தருணத்தில் நேற்று இப்படி அம்பாள் உள்ளே போன மாதிரி இருந்தது. அது அம்பாள் ஆற்றல்னு தெரியுது, பயமே இல்லை. முதல் தடவை கூட அந்த இடத்துல உள்ளே போகும் பொழுது ஒரு கட்டத்தில் என்ன ஆனாலும் பரவாயில்ல விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி விட்டதுக்கு அப்புறம் தான் உள்ளே போய் ஐயா சிரிக்கிறது எனக்கு தெரிஞ்சுது.
ம்
ஆனால் நேற்று வந்தப்பவும் அந்த ஒரு சின்ன சலனம் கூட இல்லை. ஆனால் உள்ள அந்த டபக்குன்னு உள்ளே போன மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் தெரியல ஐயா என்ன நடந்ததுன்னு.
சரி, நானும் இந்த மருந்து வைக்கிறவங்க மாதிரி நானும் உங்கள்கிட்ட கேட்கேன். இதெல்லாம் ஒரு ஆள் கேட்பார், அதை மாதிரி அவர் மைண்டில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் எப்போ சித்த சபைக்கு வந்த பிறகு நிகழ்ந்ததா?
வந்தப்புறம் நிகழ்ந்ததுதான் ஐயா.
அது இன்னும் அகத்திய பெருமான் அகத்திய பெருமான் பேசுவார். ஓம் அகத்தீசாய நமக.
அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு
அதுக்கு மேலே நீங்கள் கோயில் கட்டியிருக்கிய, கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிய, எல்லா நிகழ்வுகளும் ஆன்மீகத்தில் தான தர்மமெல்லாம் ரொம்ப பண்ணியிருக்கிய, தவம் பண்ணியிருக்கிய, அம்பாலே கதின்னு கிடந்திருக்கிய. அது என்ன அம்பாள்? அம்பாள் சங்கர கோமாதி அம்மாளே கதின்னு கிடந்திருக்கிய.
சங்கரகோமதி
ஆண்டாண்டு காலமாக அந்த புண்ணியமெல்லாம் சித்தசபையில் கொண்டாந்து விட்டது. ஆனால் அந்த அம்பாளையெல்லாம் பார்க்காத பாக்கியம் எப்போ வருது? அகத்திய பெருமான்கிட்ட பிறகு பார்த்த பிறகு வருது.
ஐயாவை பார்த்த அப்புறம் தான்
இங்கே வினை நிகழ நிலையை வந்து வேறறுத்து புண்ணியத்தை வார்த்து கொடுக்கின்ற அற்புதமான தலம் அது. இறைத்தலம், சிவத்தலம், அகத்தியம் அமர்ந்த அற்புதமான தலம் அது. இன்னும் அகத்திய பெருமான் அதற்குண்டான சூட்சமத்தை உரைப்பாங்க. ஏன்னா இது எது கேட்டேன்னா இங்கே உட்கார்ந்துருக்கவங்களுக்கு தெரியணும், பறைசாற்று நிலைகள் மூலமாக எல்லாருக்கும் போய் சேரணும்.
ஐயா நான் நம்ம எத்தனையோ நாள் வணங்கும் பொழுது அவங்களுக்கு காட்சி கிடைச்சிருக்கு, இவங்களுக்கு காட்சி கிடைச்சிருக்கு, நம்ம பக்தியில என்ன தப்பு இருக்கோ ஏன் தெரியல, அந்த கடவுளை பார்க்க முடியலையே, நமக்கு வழிகாட்டுறதுக்கு குரு இல்லையே, இதுக்கு அடுத்து என்ன செய்ய, எப்படி செய்ய, எப்படி சாமி கும்பிட, என்ன செய்யன்னு தெரியாம இருந்த குழப்பத்துக்கு வந்துட்டு ஐயாவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அதுக்கு வழியே பிறந்தது. இப்ப வந்து எனக்கு ஒண்ணு பண்ணுதுன்னா அதை சொல்ல எனக்கு ஐயா இருக்கீங்க.
ம்
இத்தனை நாளா எனக்கு தெரியாமலே ரொம்ப நாள் ரொம்ப வருஷமா சுத்தி இருக்கோம். அதாவது இது வந்து எல்லாருக்கும் வந்துட்டு உடனே கிடைக்கக்கூடிய இது இல்லை. நாங்கள் ரொம்ப வருஷமா எங்களுக்கு ஒரு குரு கிடைக்காம, ஒரு வழிகாட்டுக்கு ஆள் கிடைக்காம, அதாவது க கண்ணை கட்டிட்டு தெரு தெருவா சுத்துறோம்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு குரு அமையாம எங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு வழிகாட்டுறதுக்கு இல்லாம, ஐயா சொன்ன மாதிரி வாழும் குரு கிடைக்காம பல வருடங்களாக அலைஞ்சிருக்கோம். கடைசி ஐயா பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஒரு விஷயம், ஒரு சந்தேகம்னா கூட நடந்தது சரியா தப்பான்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லை. ஆனா ஐயா வந்து நாங்க எதுனாலுமே நான் ஐயாட்ட சொல்லிடுவேன். என்ன ஒரு மனசுல ஒரு விஷயம் வந்தாலும் இப்ப நான் கடகடன்னு ஐயாட்ட சொல்லுதோம்னா, ஐயா இப்படிலாம் நடந்தது, ஏற்கனவே ரெண்டு சம்பவத்தை சொல்லிட்டேன், நேத்து நடந்த சம்பவத்தை இன்னைக்கு ஐயாட்ட சொல்லிட்டேன். குரு இல்லாம பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். வாழ்க்கையில வந்துட்டு கையை பிடிச்சு கூட்டிட்டு போறதுக்கு குரு இல்லைன்னா வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐயாவோட அனுகிரகத்தினாலதான் ஐயா கிட்ட வந்திருக்கோம்னே நான் சொல்லுவேன்.
ஓம் அகத்தீசாய நமக. இதெல்லாம் விளம்பரம் தான் சபைக்கு.
சுபத்ராவங்க.
அது கீழே போயிருச்சு.
இதுகாரும் இத்தகைய இல்சபையில் தொடக்கம் முதலாக சிவமகா வாலை சித்தனும் அகத்தியனும் உரையாடிய ஆன்மீக ஞான உரை வீச்சுக்களினுடைய ஒட்டுமொத்த சாராம்ச உண்மைதனை தன் தலத்திலிருந்து புறப்பட்டு வந்து இல் சபைதனிலே நடக்கின்ற சற்சக்கத்தினுடைய ஒட்டுமொத்த சாராம்ச தத்துவத்தினுடைய விடையை அளித்த சீடரே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே உண்மையான அர்ப்பணிப்பு சரணாகதி நிலைக்கு அகத்தியன் உரைத்தோமே, அத்தகைய பிரபஞ்ச கொடை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
இங்க உட்காந்து. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையை உண்மையாய் தனக்குள் இருப்பதை உண்மையை உண்மையாய் உரைத்து இவனை உண்மையில் ஏற்றுக்கொண்டவர்கள் உண்மையான ஞானத்தை நோக்கிய பயணத்தை எட்டுகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பயணத்தினுடைய உச்சகட்ட நிலை நிகழ்வு எங்கு நிறைவடைந்திருக்கின்றது? பிரபஞ்ச மகாசபையினுடைய வாழும் குருவை கண்டவுடன் நிறைவடைந்திருக்கின்றது. ஏன் பிரபஞ்சத்திலே ஆங்காங்கு அத்துணை ஆலயங்கள், அத்துணை ஆலயங்களிலும் எத்தனையோ குருமார்கள் ஆங்காங்கு இருந்த பொழுதும் எங்கும் காணாத ஒரு உயர் ஞான உண்மை நிலைதனை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அமர்ந்து உரையாடிய உரையாடலுடைய ஒட்டுமொத்த நிலையையும் ஒரு நிலையில் ஒரு ஐந்து நிமிடத்தில் உரையாடிய சகோதரியை அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எப்படி இவள் போல்தான் அவளும். எங்க அப்பன் எங்க அப்பன் எங்க ஐயா எங்க ஐயா எங்க ஐயாவை பார்த்தேன் பார்த்தேன், இப்ப இங்க செஞ்சாரு, இப்ப இங்க வந்தாரு அப்படிங்கிற காட்சிகளை ஒன்று விடாது சித்தனிடம் உரையாடி மகிழ்கின்ற அற்புதமான நிலை. அதனால் தான் அழைத்தோம்.
ஓம் அகத்தீசாய நம.
திருச்சி கிளை சபையினுடைய அற்புதமான அர்ப்பணிப்பு சரணாகதி நிலை கொண்ட சீடராம் பரசுராமன் சுபத்ரா தம்பதியர்கள் என்று வாழ்த்துகின்றோம். மகத் இதுபோல் தான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சீடரும் தன்னுடைய இல்லத்தினை சபைக்கு தாரை வார்க்கின்றார்கள், சபைக்கு தாரை வார்த்திருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியன் அகமகிழ்வடைகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
களி மாறிக்கொண்டிருக்கின்றது, தர்மம் முன்னேறி கொண்டிருக்கின்றது, தர்மயுகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதற்கு இதுவையெல்லாம் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை பணிகள் இருந்த பொழுதும், பல்லவ தேயத்திற்கு செல்கின்ற அத்துணை பணிகள் இருந்த பொழுதும் அங்கிருந்து புறப்பட்டு இந்நகரில் வந்து அமர்ந்து சித்தனை காண்கின்ற நிலை இருக்கின்றதை அகத்தியன் கண்களில் நீர் ததும்புகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையில் கண்ட காட்சி ஆழ்நிலைதனில் சிவமகா வாலை சித்தனுடைய ஆழ்நிலையில் சிவமகா வாலை சித்தனுடைய தவ கோலமதில் அவன் சிவமாய் மாறி அடைந்த ஆனந்த மகிழ்வு நகைப்பினை கண்டாய் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாம் உரைத்தோமே, வாழும் குருவோடு இணையுங்கள், இடைவெளியை பூர்த்தி செய்துவிட்டு உள் வாருங்கள், தவநிலையில் அவனோடு ஆன்மாவோடு கலங்கள் என்று ஆன்மாவோடு கலந்த ஒரு ஆன்மா என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் தவம் இருக்கும் பாதாள கங்கா நதிநீரிலே உள் செல்கின்ற பொழுது நீர் உன்னை உணர்ந்து சித்தனோடு இணைகின்ற பொழுது உன்னை நீர் காண்கின்றாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் உயர் இறை ஆன்மீக தத்துவம். ஆன்மீகம் என்ற போர்வையில் நடமாடிக் கொண்டிருக்கின்ற அத்துணை கயவர்களுக்கும் அகத்தியன் உரைக்கின்றோம். உண்மையான ஒரு இறை சபை நாடி வந்திருந்து தன்னை அர்ப்பணித்த நிலை கொண்ட சீடர் பெற்ற வரம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய அகத்தீசாய நமக.
அவ்வரத்தினை சிவமகா வாலை சித்தனை வரமாக பெற்றவள் காண்கின்ற காட்சி அம்பாளினுடைய அற்புதமான அனுக்கிரக நிலை கொண்ட காட்சி அது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று கண்கொள்ளா காட்சிகளை கண்டு கொண்டிருக்கின்றார்கள் எம் சீடர்கள். அதற்கு ஒரு உன்னதமான உயர் சான்று இவள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்பாலகி அகத்திய நாமம் உரைக்காது எழுகின்ற பொழுதும் அகத்திய நாமம், சயனத்திற்கு துயில் கொள்ள செல்கின்ற பொழுதும் அகத்திய நாமம், இக்குடும்பத்தையே அகத்தியன் குடும்பமாக மாற்றிய அற்புதமான பெருமையும் சித்தனை சாரும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அர்ப்பணிப்பு நிலைதனை தாரை வார்க்கின்ற சீடர்களின் நடுவிலே, சீடர்களின் மத்தியிலே அகத்தியம் சரணடையும், எம் சபை சரணடையும் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையில் சிவத்தை சரணடைகின்றவனது செல்ல குழந்தையாக அவன் திருவடியில் சிவம் விளையாடுகின்றது என்பதற்கு இது ஒரு சான்று.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை வணங்கி வாழ்த்தி அழகு பார்க்கின்ற அற்புதமான சீடன் கேட்கின்ற வரமதை சிவம் வழங்க எத்தகைய வேளையிலும் தயங்க மாட்டார் என்பதற்கு சிவமகா வாலை சித்தன் ஒரு சான்று என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வரத்தினை பெற்ற சிவத்தை வந்து அமர்ந்து அகத்தியன் பெற்றது வரம் என்று இவள் ஆடுகின்ற நடன நிலை, நீர் வந்தது ஒரு வரமே, வரம் எம் சிவமே என்று அத்தகைய பாடலுக்கு ஆடுகின்ற நடன நிலை கண்டு அகத்தியன் மகிழ்வடைந்திருக்கின்றோம் எம் சபையில்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய அற்புதமான நிலை கொண்ட பாலகியோடு வந்திருந்த தாய் தந்தையர் அவர்களுடைய பேரன் பேத்திகள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து சரணாகதி என்பதற்கு இதுபோன்று பல்வேறு குடும்பங்கள் இச்சபைக்கு ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதெல்லாம் எங்கிருந்து வருகின்றது? சித்தன் என்ன கொடுத்தான்? வாரி வாரி வழங்கினானா? எதை வழங்கினான்? அன்பு என்ற ஒற்றை சொல்லினை தன்னை அன்பு சரீரமாக வாரி வழங்கிய நிலைக்கு அவர்கள் கொடுக்கின்ற அன்பு கொடை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய அன்பினை கொடையாக கொடுத்து அன்பினை கொடையாக தருகின்ற பரிமாற்றம் நிகழ்கின்ற அற்புதமான பாலதிரிபுர சுந்தரி விளையாடுகின்ற சபை எம் சபை என்று அகத்தியன் மகிழ்வடைந்து ஆற்றல் கொண்ட ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் போன்று சரணாகதி கொண்ட சீடர்தான் அவள். அடிக்கொரு முறை வாய்க்கொரு முறை சித்தனே அப்பனே அகத்தியனே என்று காணாது இவன் சகடையை கண்டவுடன் தன்னை அறியாது சாலையில் குதித்தைய அகத்தியன் கண்டோம்.
ஓம் அகத்தீசாய
சிறு குழந்தை போல் குதித்தெழுந்தால் அதை கண்டு அகத்தியன் புலகாங்கிதம் அடைகின்றோம்.
ஓம்
இதுவே உயர் ஞானம், உயர் சரணாகதி, உயர் அன்பு. இவனுக்கும் உனக்கும் அவளுக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது? என்ன தொடர்பு? உறவாளரா நண்பனா? அல்ல, பிரபஞ்ச மகாசபை தொடர்பு, பிரபஞ்ச தொடர்பு, அது பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பு என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக பிரபஞ்ச மகாசபையில் இருக்கக்கூடிய அத்துணை சீடர்களும் ஒரு குடும்பம், அகத்தியன் குடும்பம் என்று உரைக்கின்றோம்.
ஓம்
இதுல அந்த ஒரு சேலை,
இவர் பெற்ற,
அகத்தீசாய நமக.
வே ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு.
இவள் அமைத்த ஒரு நிலை, ஒரு கட்டிட நிலை, ஒரு மண்டபம், அது ஒரு திருமண மண்டபம் போன்ற ஒரு மண்டபத்தை அமைத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலங்கள் காத்திருந்தாள்.
சேலை, ஒரு வேஷ்டி,
அதனை திறப்பு விழா நடத்துவதற்கு சபை நாடி வந்து சபையை அடைந்து சித்தனுடைய மகிமை கண்டு சிவசபையினுடைய ஆற்றல் கண்டு அங்கு கிளை சபை அமைத்த நண்பனோடு ஒன்றாக இணைந்து எம்முடைய மண்டபம் சித்தன் கரத்தால் தான் திறக்க வேண்டும்.
அதுக்கப்புறம் தான் நடந்தது.
அது எம் மண்டபம் அல்ல. அம்மண்டபத்திற்கு பெயர் சூட்டியது என்ன பெயர் தெரியுமா? கோமதி மகால் என்று பெயர் சூட்டியிருந்தாள். அந்நாமத்தினை விளக்கி அகத்தியன் அகம் என்ற அற்புதமான நாமத்தினை சூட்டி மகிழ்ந்து இவன் கரத்திலிருந்து அத்தகைய கட்டிடத்தினை திறந்து முதல் சற்சங்க நிகழ்வு, முதல் விழா உமது சற்சங்கமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அர்ப்பணிப்பு நிலை கொண்ட சீடர் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்
ஒரு தாம்பாளம் கொடுங்க.
ஓம்
யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக. வாலை சித்தர் திருவடி போற்றி, என் தாயை போற்றி.
இந்தாங்க அகத்திய பெருமான் கையிலே கொடுத்து.
இந்த அகத்தீசாய நமக அப்படிங்கிற நாமத்தை நம்ம தனியாக வாழும் குரு இல்லாமல் நம்ம சொல்.
அன்பை கொடையாக கொடுத்த அர்ப்பணிப்பு மிக்க எம் சகோதரிக்கு, என் தோழிக்கு, என் புத்திரிக்கு, என் பௌத்திரிக்கு, என் குடும்பத்திற்கு வழங்கும் அற்புதமான சிவமகா வாலை சித்த பிரபஞ்ச பரிசென்று வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் வாங்க வாங்க காலத்தை
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக, சாய நமக, அகத்தீசாய நமக அப்படிங்கிற வார்த்தையை சாதாரணமாக சொன்னால் அது அவ்வளவு நம்ம உள்ளே புகாது.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷ்
நான் இதே மாதிரி நிறைய கோயில் இது எல்லாம் சொல்லியிருக்கேன். ஐயாட்ட வந்து காலையில் அந்த கோமாதா பூஜை பார்த்தது, அவங்க சொல்கிற வாழும் குருங்கிறதுனால அவங்க சொல்கிற அந்த அகத்தீசாய நாமம் ஒரு தடவை அந்த இடத்துல இருந்து கேட்டுட்டாங்கன்னா அவங்க நெஞ்சை விட்டு அந்த நாமம் போகாது. ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிக்கும் போது, இதுக்கு முன்னே எவ்வளவோ கோயில் போயிருக்கேன், எவ்வளவோ சுலோகம் சொல்லி பார்ப்பேன், எல்லாம் கொஞ்ச நாள் அப்புறம் கொஞ்சம் மறந்துடும். ரெகுலராக நான் என்ன சொல்கிறேனோ, சின்ன வயசில் அப்பா சொன்னாங்களோ அது மட்டும்தான் மைண்டில் நிற்கும், சொல்லி கொடுத்தாங்களோ அதுதான் பேரண்ட்ஸு மூலமாக வந்தது தான். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அதை கே ஜனவரியிலேருந்து தான் நான் இங்கே வரேன். ரொம்ப நாள் ப தொடர்பும் இல்லை எனக்கு. ஜனவரி மாதத்துல இருந்து தான் நான் ஐயா கூட எனக்கு தொடர்பு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த காலையில் எழுந்திருக்கும் போது உள்ளே போய் வள அந்த அகத்தீசாய நாமங்கிறது ரத்தத்திலே ஐயா கலந்து விட்டுருவாங்க. யார் போனாலும் சரி, கோமாதா பூஜைக்கு போயிட்டு வீட்டுக்கு போங்க, நீங்கள் சொல்ல நீங்கள் நினைக்கவே வேண்டாம், அகத்தியர் அப்படியே நம்ம கூட உள்ளே வருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க கலந்து அவங்க சொல்ல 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 அது என்ன ஆற்றல் இருக்குது, எப்படி உள்ளே வருது, அதெல்லாம் எனக்கு தெரியலை, சொல்ல தெரியலை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனால் அந்த ஆற்றல் தானாக உள்ளே வந்துடும். எனக்கு அப்படி வந்தது. அதே மாதிரி எனக்கு அவங்க குருவாக கிடைக்கிறதுக்கு முன்னால் அவங்களோட உருவ அமைப்பு வந்து என் தகப்பனோட அமைப்பு.
ஓம் அகதி
அவங்கள முதல்ல பார்த்துட்டு எல்லாரும் எங்கள் வீட்டில் குழம்பிட்டோம், யார் யார். அப்புறம் இது வாயிலேருந்து வருது, நான் யாருன்னு குழம்புறேன். ஆனால் தெரியுது என்னமோ கண்ணீராக வருது அவங்க படத்தை பார்த்ததுக்கப்புறம். ஏன் நமக்கு இப்படி அழுக வருது அப்படின்னு தெரியலையேன்னு நினைக்கேன். அப்போ இது பாப்பா சொல்லுது, இவளுக்கு நாலு அஞ்சு வயசு வரைக்கும் எங்கள் அப்பா இருந்தாங்க. அப்போ அது சொல்லு, பூட்டா மாதிரி இருக்குல்ல அப்படின்னு கேட்டா. அப்புறம் உரைக்குது, ஆகா என் தகப்பன் தான் இறந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த அவரோட ஆத்மா தான் நம்மளை கொண்டாந்து அவங்க கொண்டாந்து சேர்த்துதோ என்னமோ தெரியல, அகத்தியரையாட்டையும் அவங்கள்ட்டையும் கொண்டாந்து சேர்த்துருக்கு அப்படின்னு சொல்லி அவள் நல்ல சாமி கும்பிடுவா. செந்திலாண்டவன் தான் சரீரம் முழுக்க செந்திலாண்டவன். கீழே துண்டு விரித்து படுக்கும்போதும் செந்திலாண்டவான்னு தான் படுப்பா. இருபத்தி நாலு மணி நேரம் செந்திலாண்டவன் தான். அம்மா பதினாறு வயசில் போனதுனால முழுக்க முழுக்க தகப்பனா அவனும் தாய் சங்கரகோமதி, அது ரெண்டையும் ரத்தத்தில் கலந்துட்டு போயிட்டா நாலு பேருக்கும். ஆனால் அதை அதுக்கப்புறம் எனக்கு உங்களை பார்க்கும்போது தான் அது வந்து எனக்கு தெரிஞ்சுது, நம்ம தகப்பனே திரும்ப வந்த மாதிரி என்னோடய ஃபீலிங். அதனால் ஒவ்வொரு நாளும் உங்கள் படத்தை அந்த அவ்வை ஆசையில் பார்க்கலைன்னா மனசே நிம்மதி இருக்காது. நிறைய வேலை இருந்தாலும் அதை முடிச்சுட்டு என்னால் அந்த படத்தை போய் பார்க்கணும், அகத்தியர் ஐயா பேசுகிறத கேட்கணும். கேட்டால் தான் மனம் இப்போ அமைதி அடைகிற நிலைமைக்கு வந்துட்டு. அந்த அளவுக்கு இவ்வளவுக்கு நான் ரொம்ப நாள் தொடர்பு இல்லை, ஜனவரியிலேருந்து தான் வரேன். ஆனால் எனக்கு அது மனசுக்கு ரொம்ப, எனக்கு எங்கள் அப்பான்னா உயிர், அது எனக்கு திரும்ப கிடச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு வாழ்க்கையில் கிடச்சிது.
ம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.
எல்லாம் உங்கள் புண்ணியம், அகத்தியர் ஐயா புண்ணியம், உங்கள் புண்ணியம், அம்மா புண்ணியம்.
ம்.
வாழும் குரு தன்னை வந்து சேர்ந்தவுடன், வாழும் குருவோடு தான் சேர்ந்தவுடன் எவ்வாறு நிகழ்கின்றது, எப்படி நிகழ்கின்றது? தான் என்னும் நான் என்னும் அகங்காரம் வெளி செல்கின்ற பொழுது தானாக குரு உள்நுழைகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அர்ப்பணிப்பு மிக்க ஆற்றல் கொண்ட சரணாகதி நிலைக்கு இலக்கணம் கொண்ட இச்சீடர்களை சபைக்கு தாரை வார்த்த சபைக்கு அறிமுகம் செய்த தென்காசி தலமதில் கிளைச்சபை ஆசான் சுப்பிரமணியனுக்கு அகத்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஒரு சீடன் ஒரு சீடன் ஒரு சீடனை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அதுதான் ஞான பயணம், ஞான கொடை, அதுதான் தர்மயுக மாற்ற நிகழ்வு பயணம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஒவ்வொருவருக்குள்ளும் ஞானம் உள்புக வேண்டும் என்ற அற்புதமான அத்தகைய நோக்கம், குறிக்கோள் நிறைவேறி வந்து கொண்டிருக்கின்றது என்பதிலே அகத்தியன் மகிழ்வடைந்து ஆற்றல் கொண்ட சரணாகதி குடும்பத்திற்கு அகத்தியன் சரண்நிலை அடைந்து வாழ்த்தி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. நமோ நமக. அகத்திய பெருமானை சந்திச்சிட்டியா, வினாக்களுக்கு விடையும் கிடச்சிருச்சு. சந்தோஷமாக அப்போ உன் கூட அகத்திய பெருமான் கணங்களெல்லாம் வரும். பல்லவ தேயம் வரைக்கும் வீடு வந்து சேர்றது வரைக்கும் மகிழ்ச்சியான தருணங்கள். அகத்தியன் மகிழ்ந்த வருடங்கள். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நம.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
காலையில் எந்திரிச்சா பிரபஞ்ச சபையில் உள்ள அகத்தியர் ஐயா படம் கண்ணுக்கு முன்னே வந்துடும்.
ம்.
அவர் காலத்தொட்டு கும்பிட்டு இருபத்தோரு தடவை சொல்லி உங்களை மனசுல உங்க கால் மட்டும்தான் நினைப்பேன். உங்க காலை அந்த கரெக்டாக அப்படியே நினைச்சு அதை சொல்லிட்டு வாழை தேவியை கும்பிட்டு தான் வெளியே கோலம் போடவே இப்போ போறது.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி ஐயா.
அந்த அனுக்கிர அந்த அனுக்கிரகம் உங்களுக்கு வந்து பிரபஞ்சத்திட்ட செய்யல, பிரபஞ்சம் திருப்பி செய்யணும்னு அப்போ பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஓம் சிவம்
கட்டாயம் அதனோட ப
இந்த மகால் நிறைய தடவை போயாச்சு ஐயா.
சரி சரி
நாலஞ்சு தடவை நாலஞ்சு ஃபங்க்ஷன் நடந்துட்டு ஐயா.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக.
ஓம்
ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக.
ஓம் அக அதாவது சொன்னால் கூட அவங்களுக்கு கூனி கூறுவாங்க. அது உயர்வான ஒரு ஃபேமஸானன்னு சொல்லுவாங்கல்ல இகலோகத்தில் வழக்கறிஞர் இந்த அம்மா. அந்த அம்மா வந்து ஒரே குழந்த, ஒரே தெய்வந்தான் இந்த இந்த பிள்ளைய வந்து வளர்த்து எடுத்திருக்கு. கோமதி, சங்கர கோமதியா, சங்கர கோமதி தான் இந்த இந்த குழந்தைய வளர்த்து எடுத்திருக்கு.
ஆமா,
வள
அவ கோரிக்கை தான் கொடுத்து அவ.
அவளை நம்பிக்கை இறை மேலே, இறையோடையே வாழக்கூடிய குடும்பம் அது. இறைய அந்த அம்பாளை வந்து அப்படி தங்களோட அந்த அம்மா பேசலை, ஒன்றும் செய்யலை, இருந்தாலும் இறை நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த கோயிலுக்கு இவங்க தனியாக கும்பாபிஷேகம் பண்ணி ஏகப்பட்ட நிலைகள்லாம் செஞ்சுருக்காங்க. அதை வந்து நம்ம பாராட்டலை, அது வந்து இகலோகத்தில் எல்லாரும் செய்தாங்க. இருந்தாலும் அந்த அந்த இறைவன் மேலே இருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கை, அந்த புண்ணியமெல்லாம் இவங்களை ஈர்த்து கொண்டாந்து சிவசபை சேர்த்துருச்சு. இப்போ ஞானம் அடையிறதுக்கு உண்டான விஷயங்களும் அவங்களுக்குள்ளே முளைஞ்சிருச்சு. இன்னும் அவங்க குடும்பங்களை அகத்திய பெருமான் பார்த்துக்கிடுவார், சிவசபை பார்த்துக்கிடும், சிவப்பிரபஞ்சம் பார்த்துக்கிடும். அவங்க இன்னும் வந்து என்ன சபை வழியில் நடக்க, சபை வழியில இருந்து ஒரு எட்டு கூட மாட்டு எட்டு வேற்று எடுத்து வைக்க மாட்டாங்க. உதாரணம் இங்கே திருச்சியிலையும் கிளை சபைகள் ரொம்ப இருக்குது. பரசுராமன் குடும்பம், சாந்தமோகன் குடும்பம், இன்னும் எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது. எல்லா குடும்பங்களையும் வரிசையாக பாராட்டலாம். அவங்களாம் சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. ஏகப்பட்டவர் தமிழ் என்பன் எல்லாருமே இருக்காங்க. இங்கே ரொம்ப பேர் இருக்காங்க, எல்லாம் சரணடைஞ்சிட்டாங்க. சித்த சபை வேறு இல்லை, நம்ம வேறு இல்லை அப்படின்னு உயர்ந்த பய பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன மகிழ்ச்சியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. அவங்க எல்லா விஷயத்தையும் அகத்தியம் பார்த்துக்கணும், அசைக்க முடியாத நம்பிக்கையில் அகத்தியம் பார்த்துக்கிடுது அவங்க குடும்பத்தை. சலன சஞ்சலங்கள் வரும்போது தான் அகத்தியம் விலக்கி நிற்பாரே தவிர எந்த நிலையிலும் அகத்தியம் கைவிட மாட்டார் அப்படிங்கிற சபை அவங்க குடும்பம். அதுதான் இல் சபை. இல் சபைன்னு பேர் மட்டும் வச்ச போதாது, இல் சபையாக அது இருக்கணும். ஸ்டிக்கர் இப்போ கொடுக்க, ஸ்டிக்கர் வந்து இங்கே உள்ள சீடர்களுக்கு இப்போ கொடுப்போம், இடையில கொடுப்போம். ஆனால் ஒட்டது சரி, அவங்க உள்ளுக்குள்ளே சி இல் சபை ஒட்டி இருக்கணும், அங்கே இறைவன் அமர்ந்திருக்கணும், அங்கே அகத்தியன் அமர்ந்திருக்கணும்னு சொல்லி மொதல் ஸ்டிக்கரை இவங்களுக்கு கொடுங்க, அவங்க கொண்டுட்டு போட்டும், அவங்க கொண்டுட்டு போட்டும். நீங்கள் மூணு நீங்கள் ஸ்டிக்கர் கொண்டுட்டு போங்க, கொண்டுட்டு போய் ரொம்ப இருக்குல்ல அது ஓம் அகத்தீசாய நமக, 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 ஓம் அகத்தீசாய நமக.
நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபை வழி நடக்கிறவங்க, சிவசபையோட பயணத்தை அறிஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்க. சிவசபை வழி நடக்குன்னா என்னன்னா சொன்னோம்ல அப்பல, எப்படி இருக்கணும் ஒரு மனுஷன்னா எப்படி இருக்கணும், மனுஷனை மனுஷன் எப்படி மதிக்கணும், உயிரினங்களை எப்படி மதிக்கணும், பிரபஞ்சத்துக்கு என்ன சேவையாற்றணும், வர முடியாத நிலையில், கொடுக்க முடியாத நிலையில், பார்க்க முடியாத நிலையிலையும் சபை வழி கொடுக்க அவங்களுக்கு இருந்த இடத்துல இருந்து நினச்சி பார்க்கலாம், வணங்கி நிற்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் பிரபஞ்சமே உற்று நோக்கும். அந்த நேரத்தில் சொல்லையில் பிரபஞ்சம் செவி கொடுத்து கேட்கும். அந்த நேரத்தில் தீய சக்தியெல்லாம் எதிர் சக்தியெல்லாம் எந்திரிக்காமல் அதுவானைக்கு உறங்கிட்டு கிடக்கும். பிரபஞ்சம் ஒளித்தெழுக்கக்கூடிய நேரத்தில் இறையாற்றல் பரவி நிற்கின்ற அற்புதமான தருணம். அதில் சிவசபையை நினைக்கும் போது சிவசபையிலிருந்து அனுகிரகம் இடைவிடாது வந்து கோமாதா பூஜை க வந்து பார்க்கையில் உங்களோட வினை நிலையெல்லாம் தள்ளி வைக்கும். திருப்பி வென ஏறாமல் இருக்கு அந்த அகத்தியா, இந்த அகத்தீசாய நமக அப்படிங்கிறத நாம வந்து உங்களுக்கு உள்ளே வந்துடும். உள்ள வரையிலேயே அதை வந்து உயர்வாக உச்சரிக்கும் போது வினை நிலைகள் சூழாது, வினை நிலைகள் பக்கத்தில் வராது. சீடராக ஆகிட்டேன்னா கிரகம் கிரகசாரங்கள் உங்களை ஒன்றும் செய்யாது. நவ கிரகங்களும் உங்களை விட்டு தள்ளி நின்றும். முருகப்பெருமான் இல்லைன்னா பிடிச்சி கட்டி போட்டுருவாருன்னு சொல்லுறார் அகத்திய பெருமான். முருகப்பெருமானை வணங்கி நிற்கக்கூடிய தலம் அது. நீங்கள் வந்து சிவசபை சீடர்களை ஆகிட்டேன்னா, சீடர்களானால் எங்களை காவி கட்டணும், காவி உடை தெளிக்கணும், ருத்ராட்சம் அணியணும், அதெல்லாம் கிடையாது. உள்ளுக்குள்ளே சிவசபையோட கொள்கையை ஏற்றுக்கிட்டு சிவசபையோட அந்த அந்த நெறிமுறைகள் அந்த அந்த வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு பயணப்படையில் சிவசபையை உங்கள் உள்ளுக்குள்ளே அமைஞ்சிரும். அகத்தியர் அமைஞ்சிருவார், இல்லம் பூரா இல் சபையாக மாறிடும் அப்படிங்கிறத தெரிவித்து அற்புதமான எடுத்துக்காட்டு ஏகப்பட்டவர் இருக்காங்க. இவங்க தென்காசி கிளைச்சபையில் இருக்கக்கூடிய உன்னதமான உயர்வான சீடர்கள் அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த குழந்தை வந்து அகத்திய பெருமானையும் பிரபஞ்ச மகா சித்த சபையும் நினச்சிக்கிட்டு இருக்கு. அது அவங்க பெரியவங்க புரிஞ்சவங்க இந்த மழலை வந்து நினச்சி வாழை தேவினோட அனுகிரகத்தை வாங்கிட்டு இருக்கு. அதுக்கும் கா காரிய வெற்றிகள், அவங்க நடன பயிற்சியில் அற்புதமான நிகழ்வுகள்லாம் நடந்தேறி வருது. இவங்களும் வந்து எத்தனையோ தொழில் முறைகளில் இருந்து அரசியல்லையும் அந்த அம்மா ஒரு போஸ்டிங்களில் இருந்து அது சிவசபைக்கு வந்த உடனே அதிலிருந்து வெளியே வந்துருச்சு. உயர்வான நிம்மதியான அமைதியான சந்தோஷமான வாழ்க்கை நிலையை பற்றி வாழ்ந்து வராங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த இறை அனுகிரகத்தை இறை சபை மூலமாக உணர்ந்து சித்த நிலை கண்டு சிரஞ்சீவி நிலை அடையிறதுக்கு அவங்கள அகத்திய பெருமான் திருவடியிலே இருந்து வாழ்த்தி நிற்கிறோம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக.
சபையின் இறைமங்கள பர்வத நந்தி ஒன்றாக சகடையோடு இயக்குகின்றவனுக்குள் இருந்து சகடை இயக்கும் என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரும்போது சிவசபையோட விபூதி எடுத்து உடம்பு சரியில்லை, யூரின் இன்ஃபெக்ஷனா இருந்துதா, அகத்தியர் ஐயா என் கூட வாங்க, நான் அவங்கள நினைச்சு திருநீரை பூசிட்டு திருநீரை தூக்கி உள்ள வச்சுட்டு கிளம்பிட்டேன்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
என் கூடவே தான் எல்லாம் பயணிங்க ஐயா.
நீங்கள் சித்த சபை விளம்பரத்துக்கு தான் அங்கே வந்திருக்கீங்க. ஓம் அகத்தீசாய நமக.
எங்க போய் கொண்டு நிப்பாட்டுங்க ஐயா, நான் சொல்லுதேன். எந்த கோயில் வாசல்ல போய் சொல்லவும் தயாரா இருக்கேன்.
சரி சரி.
நம்ம பட்ட கஷ்டம் நிறைய பேர் இருக்காங்க, தெரியட்டுமே.
ஆமாம், த தகுதி இல்லாதவங்க தகுதி இல்லாதவங்க எத்தனையோ ஊடகங்கள் வாயிலாக விளம்பரம் பண்ணுதாங்க.
அதான் ஆ அதுதான்.
இங்கே சிவமே இருந்து விளம்பரம் தேட வேண்டியது இருக்குது.
இது விளம்பரம் இல்லையா, இது ஒருத்தருக்கு செய்யற உதவி. நம்ம போய் சொல்லி அவங்க இங்க வந்து அவங்களுக்கு நல்லது நடந்தா செய்யற உதவி.
சிவமே வந்து சிவபெருமானே வந்து நான் வந்திருக்கேன்டா உட்காந்துருக்கேன்னு அகத்திய பெருமான் வாயில சொல்ல வேண்டியது இருக்குது. அகத்திய பெருமான் நான் தாண்டா அகத்தியன், நம்புங்கடா நம்புங்கடா நம்புங்கடான்னு கதற வேண்டியது இருக்கு.
சொல்றாங்க, அத சொல்லி கொடுத்துருக்காங்க. யார் மூலமாவது சமீட்சை எல்லாம் வரும், ஆனா பேசுனது கிடையாது. இல்ல கேட்கவும்.
ஒரு வாழும் குரு ஓடுதான், ஒரு வாழும் குருவிற்குள் இருந்துதான் சிவம் உரையாடுவார் என்பதற்கு இருவரும் இரு குடும்பமும் சிவக்குடும்பம் சான்றென்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக ஒவ்வொரு சீடர்களின் இல்லத்திலும் சிவமகா வாலைச்சித்தன் அமர்ந்திருக்கின்றான், குடியிருக்கின்றான், அவன் பணி அங்கிருந்து செய்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எங்கிருந்து வருகின்றது? நான் என்னும் அகங்காரத்தை ஒருவன் இழந்து அத்துணையும் சிவசபைக்கு ஒரு வாழும் குருவினுடைய திருவடியில் சமர்ப்பிக்கின்ற பொழுது அவன் அவர்களை தன் சிரசில் ஏற்றி வைத்து அழகு பார்க்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சந்தோஷம். இனிமையான பயணத்தை மேற்கொள்ளுங்க. அகத்தியத்தோட பயணப்படுங்க, அகத்தியமாக பயணப்படுங்க. ஜெகத்தியமும் கூட வருவார் அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான் நந்தி அனுப்பியிருக்காரு. சபையும் உங்கள் கூட வரும்னு சொல்லி உயர்வாக பயணப்படுங்க. ஓம் அகத்தீசாய நமக.